ஏங்க என்னங்க இது?
சாரி, என்னப்பா லைட்டெல்லாம் இல்லையா? லைட்டை போட சொல்லுங்கப்பா.
முத நீங்க கண்ணாடி கழட்டுங்க.
என் குருட்டு முட்டை கண்ணாட கழட்டிட்டு பாரு.
கண்ணாடியை கலட்டணுமா?
அதானே
I'm sorry
sir யாரு, எங்கிருந்து வர்றீங்க?
I'm sorry sir, வந்த வேகத்தில் தெரியாமல் ஒரு பொம்பளை பிள்ளை இடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
தப்பு பண்ணிட்டீங்க சார்.
தப்பு தான் சார். நான் எப்பொழுதுமே பெண்களை ஐயா அதைத்தான் நான் ஒத்துக்கிட்டேன்ல.
தப்பு சார், தப்பு பண்ணிட்டீங்க.
மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு.
அந்த புள்ளைய கெடுத்துட்டீங்க
இப்படி ஒரு பத்து ஊரில் சொல்லுப்பா, என் பொழப்பு நல்லா புழு புழுன்னு போவேன். பார்க்குற பிள்ளைய பூரா என்னை சுருட்டி அடிக்கிட்டேன், பொம்பளை பிள்ளைய கெடுத்துட்டான்ட்டு.
சார்.
ஏப்பா நீ வேற?
நீங்க அந்த புள்ளைய செஞ்சீங்களா இல்லையா?
என்னது
அது அந்த பிள்ளைகிட்ட தான் கேட்கணும்.
ஆ
ஒருவேளை தூங்கி இருந்துச்சுன்னா
ஆ
உனக்கெல்லாம் வெக்கம் சூடு சொரண இருக்கா?
இருக்கா இருந்தா கொஞ்சம் கொடு.
ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு வந்து இடிக்கிறியே, உன் கூட பொண்ணு அக்கா தங்கச்சா நீ இப்படி இடிப்பியா?
ஆ ஆ வேற வேற பொம்பளை
சூப்பர், அப்படியே தான் இருக்கணும். ஏப்பா சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தீங்களா?
நீ சோத்தா திங்கிற, இல்ல சோத்தை விட்டுட்டு வேற எதுவும் திங்கிறியா?
பிரியாணி தின்னேன்.
சுண்ணாம்பு திங்கலையே கேட்குற அந்த புள்ள.
பிரியாணி திங்க, அது எல்லாரும் தான் தின்னாங்க.
ஆ
நான் எப்பயுமே அதை உண்மையை சொல்லிடுவேன். இப்போ எதுக்கு கோவப்படுறீங்க? முதல் கோவப்படக்கூடாது.
ஒரு வீராம்புட்டு பொம்பளை பிள்ளை வந்து கட்டி பிடிக்கிற, அது வந்து ஆடி வந்து இடிக்கிற,
இடிச்சேன்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
ஏப்பா சூர்யா, லெப்டா ரைட்டாப்பா கட்டிய பிடிச்சது?
என்னப்பா எனக்கே தெரியலையேப்பா, லைட்டை போட்டு தெரிஞ்சாத்த.
அதுக்கு தான் சொல்றேன் குருட்டு முட்டை ஃபர்ஸ்ட் கண்ணாடி கழட்டிட்டு வந்துருங்க சொல்றேன்.
நீ என்ன வேணாலும் சொல்லிட்டுப்பா, அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்.
ஆ என்ன சொல்லி முடியணும்?
எனக்கு தேவை சோழி முடியணும், அவ்வளோதான். நீ முண்டைன்னு சொன்னாலும் சரி, விளக்கு மாத்தால் அடித்தாலும் சரி, நம்மளுக்கு தேவை காரியம் முடியணும், அவ்வளோதான்.
ஆ விடியத்துக்குள்ள அதான் கேட்டுருவேன் பார்த்துக்க.
இங்கே பாரு, என்னை பொறுத்த வரைக்கும் நான் தப்பு பண்ணிட்டேன்னா ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்குவேன்.
அப்ப ஒத்துக்க.
நான் ஒத்துக்குவேன். நான் தப்பு நான் இல்லைன்னு சொன்னேனா?
ஆ
இப்போ நான் வந்து உன்னை இடித்தேன், தப்புதான்.
ஆமா
டேய் அறிவு கெட்ட பல, எங்க ஊருக்குள்ள வந்து தப்பு பண்ணதும் இல்லாம இவர்
இடிச்சு புட்டு.
ஏய் இப்போ நீ ஏ இப்போ நீ எதுக்கு இப்போ என்ன ஏ படியா மதா என்னம்மா இந்த பிள்ளை புருஷ மாதிரி கத்திக்கிட்டு இருக்க?
என்ன? ஏய் மன்னிப்பு கேட்றா, ஊர்ல மன்னிப்பு கேட்றா. நோ நோ, நான் தாய் மாமன்.
தாய் மாமன் நாய் மாமன்ட்டு.
ஏய் தப்பு பண்ணது பண்ணிட்டா ஊர்ல மன்னிப்பு கேளு.
நான் எப்பயுமே ஒத்துக்குவேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
என்ன
பெரியவங்களாம் உட்காந்துருக்கீங்க, அப்பா வயசில் உட்காந்துருக்கீங்க. நானும் பாப்பாவும் ஏதோ தப்பு பண்ணிட்டோம்.
என்ன என்ன தப்பு பண்ணோம்? அத என்ன தப்பு பண்ணோம்?
நான் தப்பு பண்ணால் ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டேன்.
அது என்ன ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பேசுற, நீ தப்பு பண்ணு மன்னிப்பு கேளு.
இது வரைக்கும் இந்த மேடைக்கு நான் வந்தது கிடையாது. இந்த வருஷம்தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ஆனால் ஏதோ முட்டாத்தனமாக ஒரு த தப்பு பண்ணிவிட்டேன். நான் இந்த பிள்ளையும் பண்ணிட்டேன்.
ஏய் இரு, என்ன பண்ணோம்?
மனசில் தப்பு பண்ணால் ஒத்துக்கிறணுமா? நான் எவ்வளோ அழகாக ஒத்துக்கிறேன்.
அது நீ மட்டும் கேளு, அதுக்கு என்ன சேர்த்து வச்சு கேக்குற?
ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கேட்கணும்.
என்ன
அதனால் பெரியவங்க, கிராமத்தார்கள், அண்ணன், பங்காளிய, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, அக்கா, அம்மா, தங்கச்சி எல்லாரும் மன்னிச்சிடுங்க. ஏதோ முட்டாத்தனமாக ஏதோ ஒரு தடவை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நானும் பாப்பா ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன்.
என்ன என்ன பண்ணிட்ட? என்ன தப்பு பண்ண? ஏய் மிஸ்டர் சூர்யா, வாயடக்காம பேசி பழகுங்க.
மொதல் ஏன் கத்துற? மொத அப்போ
அப்புறம்
ஏமா அவன் அவன் இருமா, ஏய் இருடா.
உனக்கு பயம், உண்மையாக சொல்லிட்டானே பயம்.
யாருக்கு யாருக்கு பயம்?
அவன் அவன் தப்பு பண்ணும்போது நீ கத்தாம இப்ப கத்துறிய காரியக்காரத்தனமா.
அப்போ நீ வந்து தப்பே பண்ணலை.
அப்ப நீயும் தப்பே பண்ணல, நீ சத்தியமா தப்பு பண்ணலன்னு
சத்தியம் பண்ணி சொல்லு, நீ தப்பு பண்ணலைன்னு. நான் உன்னை பண்ணேன் தப்பு தான்.
என்ன என்ன பண்ண?
அதே அவன் வந்து பண்ணது தப்பு தான்.
ஏ வந்து என்ன பண்ண?
அண்ணே பங்காளி, நான் எவ்வளோ பெரிய விஷயத்த ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறது அப்புறம் பண்ணலாம். கிராமப்புறங்களில் முதல் உண்மையை சொல்லணும்.
என்ன
இப்போ உன் வாயாலே நான் ஒத்துக்க வைக்கவா?
என்ன என்ன ஒத்த கேட்க போற?
உன்னை இடிச்சது யாரு?
நீ தான் நடிச்ச.
அப்போ எவ்வளோ பெரிய தப்பு.
ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை நம்ம இடிச்சிருக்க கூடாது. அப்போ நான் தப்பு பண்ணிட்டேன்ல, ஒத்துக்கிட்டேன்ல.
ஆ அப்பா ஒத்துக்க.
லூசு முண்டை, அதைத்தானே சொல்கிறேன், ஒத்துக்கிட்டேன்னு தானே சொல்கிறேன்.
ஆ இங்க பாருங்க, இந்த லூஸ் முண்டை எல்லாம் இதெல்லாம் மத்த ஆள்கிட்ட வச்சுக்கோங்க.
ஏன்டி எங்களை மட்டும் குருட்டு முண்டைன்னு சொல்லலாம், அப்புறம் உங்களை லூசு முண்டை.
ஏய் ஏய் அந்த ஏய் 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 அந்த பிள்ளை லூசு புண்டை இல்ல, நல்ல முண்டை.
ஏய் தாய் மாமா பேசாம உட்காந்துரு, முருதா கட்ட பறந்துரும் பார்த்துக்க. ஆ அது உனக்கு தானே தெரியும், எனக்கு என்ன தெரியும்?
பாத்தியா?
பாத்தியா அவன் தாய் மாமா எப்படி இருக்கானே. இப்போ உன்னை இடிச்சது நான் தாங்கிறத நான் ஒத்துக்கிட்டேன்.
ஆமா தாய் ஒத்துக்கிட்டலாம் ஒத்துக்க.
சரி, என்னை இடிச்சது யாரு?
என்ன என்ன இப்ப லூசு முட்டை மாதிரி பேசு.
ஆனால் நல்லா கவனிச்சுக்கிறேன் நான்.
ஆ ஆ சரி.
உன்னை இடிச்சது நான் தான், நான் ஒத்துக்கிட்டேன், தப்பாக ஒத்துக்கிட்டேன். உன்னை இடிச்சது நான் தான் அப்படின்னு சொல்லி சாமி சத்தியமாக நான் தான் உன்னை இடித்தேன்.
ஆ அப்ப ஒரு பொம்பளை புள்ள ஆடி பாடி வியாபா.
உன்னை இடிச்சு நான் ஏன் கவனிச்சு பேசு, உன்னை இடிச்சது நான் தான்ட்டேன்.
ம்
என்னைய இடிச்சது யாரு?
உன்னை உன்னை நானா வந்துடுச்சேன்.
அப்புறம் நீ இடிக்காம உங்க அம்மா வந்து இடிச்சிச்சு மோரங்கட்ட. அப்போ ஒத்துக்க, உங்களை நான் தான் இடிச்சேன்னு ஒத்துக்க.
அப்ப நீ தான் என்ன அடிச்சுன்னு ஒத்துக்க, நானும் ஒத்துக்கிறேன்.
நான் தான் ஒத்துக்கிட்டேன் லூசு, உன்னையும் தான் நான் இடிச்சேன்னு.
ஆ அப்ப நான் நானும் ஒத்துக்கிறேன்.
அப்புறம் என்னை நீ தான் இடிச்ச? ஆ ஒத்துக்க. அப்படி வா நாங்க
ஏய் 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 இங்க பாரு, லேசா நீ தப்பிச்சு போக முடியாது. ஊரு பொல்லாத ஊரு. இந்திரா லேசா நினைச்சியா?
ஏ
அதானே
எங்க ஊர் தலைவர் இருக்காரு, அவர் சரியா தலைவரே என் என் மருமகளை இடிச்சு விட்டேன்,
யாரு? நான்
அப்படியா?
இதுக்கு சரியான நியாயத்தை சொல்லுங்க, இவன் மன்னிப்பு சரியான முறையில் இருக்கணும் சொல்லுங்க தலைவரே.
எங்க மிருதங்க வாசிக்கிறாரு தாய் மாமே, அவர்கிட்ட வந்து நீங்க வந்து ஒரு அரை லிட்டரு விளக்கெண்ணெய் எடுத்துக்கிட்டு மண்டியை போட்டுக்கிட்டு நல்லா உட்காந்துக்கிட்டு மன்னிப்பு கேட்குறீங்களா? அப்போ தான் அந்த மன்னிப்பு தீரும். பரவாயில்லையா?
எனக்கு வாத்தியார் நீங்கள் தான்.
ஆ ஆ எதுக்குங்க?
நான் அரை லிட்டர் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் முக்கால் லிட்டர் எடுத்துகிட்டு வாங்க, மாற்றி மாற்றி செய்வோமே.
பொறுமையா வரிசையா வாங்க.
ஏப்பா இவன் கூட நம்ம நாடத்துக்கு வந்து மண்டி போட்டு தான் செய்யணுமா?
சரி சரி சரி,
அவன் சொல்லி கொடுத்து நீ சொல்ற பாரு, நல்ல மனுஷன்.
ஒரு தடவை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு பண்ணி அதெல்லாம்.
இதுக்குத்தான் சொன்னேன் வெத்தலை வாக்கு போடாத வெத்தலை வாக்கு போடாதன்னு கேட்குறியா?
ஏன்
கடைசியில் கடவா வீங்குற அளவுக்கு பண்ணியிருக்காங்களே, தேவையாதல
அண்ணே அது வெத்தலைண்ணே.
வேணாம்டா. இங்க பார், பொம்பளை முத வாயடக்கமா பேச கத்துக்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க கத்துக்க.
நீ மரியாதை கொடுத்து பேசுனா மரியாதை கொடுத்து பேசுவேன். நீ எப்படி இப்படி பேச, நான் இப்படி அப்படி தான் பேசுவேன்.
இப்போ என்ன உன்கிட்ட தப்பா பேசிவிட்டாங்க, உன்ட்ட ஏதாவது தப்பா பேசுனேன்னா பொம்பளை பிள்ளைய நான் சரி தெரியாமல் அடிச்சுட்டேன்.
நானும் கூட தப்பா தான் பேசுனேனா?
இங்கே பாரு, ஏதோ கண்ணு காணாமல் செஞ்சு விட்டேன், விட்டுரு.
தொட்டு பேசாதீங்க.
ஏன்
ஏன் தொட்டா பிடிக்காது?
இப்படி பிள்ளைதான் நம்மளுக்கு வேணும்?
என்ன பிடிக்காது?
தொட்டா பிடிக்காதா? அப்போ விட்டா பிடிக்குமா?
என்ன உங்களுக்கு விட்டா?
இல்லை பேச்சா விட்டா பிடிக்குமாண்ணே?
ஓ ஆ பேசுங்க, பேசலாப்பா.
ஆ மொத ஒரு வார்த்தை பேசும்போது யோசிச்சு பேசணும். யார்கிட்ட பேசணும்னு மொதல் யார்கிட்ட பேசணும்னு பார்த்து பேசணும். அதை விட்டுவிட்டு உன் ஜவுரியத்துக்கு பேசக்கூடாது. ஏய் சிந்துச்சா, காலி பேர் வச்சிருக்கேன் பாரு, சிந்துச்சா டவுசருக்குள்ள தொங்குச்சான்ட்டு வாட்டை நோய் பொழந்துக்குவோம் பார்த்துக்க.
ஏய் சூர்யா பேர பாரு. ஏய் என்ன பொம்பளை பிள்ளை கை வாங்குற? என்ன
ஆ ஏறிக்கிட்டு வா. ஆமா அவ்வளோதான் அவங்க மார்க்கெட்டிங்கு. மொதல் ஆம்பளைட்டை எகிரிட்டு வராத. பொம்பளை பிள்ளை அடக்கலட்சணமா ஒரு ஆம்பளைட்டை எப்படி பேசணுமோ அப்படி பேசு.
ஒரு ஆம்பளை வாய் அடக்கமா பேசி பழகு.
மொதல் பொம்பளை பிள்ளை கையடக்குமா? ஒரு ஆம்பளை கையை தூக்குறான்னா பொம்பளை பிள்ளை கையை தூக்குற
ஒரு ஒரு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை கை நீட்டுற.
லூசு கழுத.
என்ன
மொதல் பொம்பளை பிள்ளை எப்படி இருக்கணுமோ அப்படி நாகரிகமாக இருக்க கற்றுக்கமா. நாடு ரொம்ப கெடு போய் கிடக்குது. ஆம்பளைகளுக்கு மரியாதைங்கிறதே கிடையாது முக்காவாசி. எங்கே போல ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்குறீங்க?
எங்க?
கட்டின புருஷனுக்கு முதல் மரியாதை கொடுக்குறீங்களா?
ம்.
அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ அப்படியா இருக்கியே, கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புசுக்குன்னு போடுறீங்க.
ஏய்
முழுங்கு முழுங்கு.
அதை அதை முழுங்க முடியாதுடா.
அதானே.
அப்போ புசுக்குன்னு போறீங்க, அப்புறம் எங்கே புருஷனை மதிக்கிறீங்க? முதல்ல புருஷன் பேரை சொல்றதுக்கு யோசிப்பாங்க. புருஷன் பேரை சொன்னோம்னா புருஷனுக்கு ஆயுள் குறைஞ்சிருமா. அதனால கிராமப்புறங்கள் அந்த பெரியவங்க கையில் பாருங்க பச்சை குத்தி வச்சிருப்பாங்க. யாராவது கேட்பாங்க, ஏத்தா உன் புருஷன் பேர் என்ன அப்படின்னு. ஆத்தாடி என் புருஷன் பேரை நான் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி லவக்கம் கையை நீட்டுவாங்க.
ம்.
அதில் பேர் குத்தி வச்சிருப்பாங்க பச்சை முத்துன்னு. பார்த்துக்காங்க, ஓஹோ உன் புருஷன் பேர் பச்சை முத்தா.
மாப்பிள்ள, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஐயா என்ன மாப்பிள்ள?
அந்த காலத்தில் பெண்கள்லாம் கையில் புருஷன் பேரை பச்சை குத்திருந்தாங்க, காமிச்சிட்டாங்க.
ம்
இந்த காலத்தில் பொம்பளைங்கெல்லாம் வேற பக்கம் குத்திருக்காங்களே, எப்படி காமிப்பாங்க?
பச்சை குத்துற ஆள்கிட்ட தான் காட்டுறாங்க. இங்கே குத்து இங்கே குத்து இங்கே குத்துன்ட்டு. கழு கொடுமை மசுராடா இதெல்லாம். பச்சை குத்துற இடம்னு ஒன்று இருக்கா இல்லையா? இதெல்லாம் பெரிய கொடுமை. அப்போ புருஷன் பேரை சொல்கிறதுக்கே இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. சில பேர் புருஷனே மறைச்சிடுறாங்க.
ம்.
ஆமா, தாலியை கட்டி பீரோக்குள்ள வச்சிடுறா.
ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாக இருப்பாங்க வச்சுக்கிறது.
ஆ
எனக்கு கல்யாணமே ஆகலையேங்கிறது. முதல்ல நெத்தி நிறையா குங்குமம் வைப்பாங்க. இப்போ எங்கே நெத்தி நிறையா குங்குமம் வைக்கிறாங்க? முத புருஷங்காலை தொட்டு கும்பிடாது தெரியுமா?
ஆ
தெரியும், கிராமப்புறங்களை பார்த்துருக்கியா?
ஆமாம்.
புருஷங்காலை முத ஏன் தொட்டு கும்பிட்றாங்க?
ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம்? புருஷனை தெய்வமாக மதிக்கணும்னு அப்படியா நினைக்கிறியே?
அப்புறம்
புருஷன் அப்படியா நினச்சி தொட்டு கும்பிட்றீங்க?
அப்புறம் வேற எப்படி?
உங்கள் நாரியத்தில் நாயை விட்டு ஓட்ட விட சமாளிக்கிறது உங்களை மாதிரி சமாளிக்க முடியாது. புருஷங்காரன் மட்டை மலக்கா படுத்திருப்பார்.
ஆ
காலையில் இவங்க குளிச்சு வாசெல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு அப்படி ஈரத்துணியோடு வந்து புருஷங்காலை தொட்டு கும்பிடுவாங்க.
சரி.
நம்ம நினைப்போம் பயபக்தியோடு நம்மளை தொட்டு கும்பிட்றாங்களேன்னு.
ம்.
நான் தெரியாமல் கேட்குறேன், ஏன் புருஷன் முழிச்சிருக்கும் போதே தொட்டு கும்பிட்டா என்ன? அதை ஏன் தூங்கும் போது தொட்டு கும்பிட்றாங்க அப்படின்னா, புருஷன் மட்டை மலக்கா படுத்திருக்கும் போது அந்த கட்டவர் டிங்கி டிங்கி நாடும்.
ம். ம்.
அப்படி தொட்டு பார்ப்பாங்க, எப்பா புருஷன் உசுரோடு இருக்காண்டா இன்னும் ஜாகாமல். அதை செக் பண்ணுறதுக்காகத்தான் புருஷன் காலை தொட்டு கும்பிட்றது. இதில் சொல்லிக்கிறது புருஷனை நாங்கள் தெய்வமாக மதிப்போம், மசியத்தை புடுங்குவோம்னு. போட்டனையே பொம்பளை பிள்ளைங்க யாரு யார்கிட்ட பேசுகிறோமோ மொதல் பார்த்து பேசு.
ஏய் கை வாங்காம பேசு. ஆ இல்லைன்னா
எல்லார்ட்டையும் பேசுற மாதிரி என்கிட்ட பேசப்படாது.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இல்லைன்னா ஒன்றா நம்பர் லோப்ப பையன் தூக்கி போட்டு ஏதாவது செஞ்சு முடியும் பார்த்துக்க.
ஆமா அதான் சங்க.
பார்த்து இருந்துக்க. எங்கே பார்த்தாலும் பொம்பளை பிள்ளை உங்கள் அடாவடி தனம் தான் ரொம்ப நடக்குது.
ஆ
எங்கள் ஆண்களை பூரா நிறைய பேர் குறை சொல்லுவாங்க, பெண்கள் பூரா நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்டில் நடக்க முடியுதா? எங்கள் கற்புக்கு என்ன பாதுகாப்பு? ரோட்டில் பொம்பளை பிள்ளை போனால் தூக்கி போட்டு ரேப் பண்ணுறாங்க. என்ன மச்சத்துக்கு போகிற? உன்னை போக சொன்னாங்களா? பொம்பளை பிள்ளை எப்படியா போகணும் ரோட்டில் போகும்போது? அடக்க லட்சணமாக போகணுமா இல்லையா? அந்த காலத்தில் பெண்கள்லாம் பதினாறு முழம் சேலை கட்டினாங்க. அந்த பதினாறு முழம் சேலை இப்போ எப்படி ஆயிடுச்சு தெரியுமா?
எப்படி?
எப்படி ஆயிடுச்சு?
பதினாறு முழம் பதினாலு முழமாக போய், பதினாலு முழம் பத்து முழமாக போய், பத்து முழம் எட்டு முழம், எட்டு முழம் ஆறு முழம், ஆறு முழம் நாலு முழமாக போய், நாலு முழம் ரெண்டு முழத்துக்கு வந்துருச்சு.
ம். ம்.
ஆஹா, எத்தனை முளை?
ஒரு ஜான் பாடி ஒரு ஜான் சட்டி, ரெண்டு முழத்துக்கு.
ஆ
அந்த சட்டியை மறைக்கிறதுக்கு கொசு வேலை பாவாடை, கையில் ஒரு ஹேண்ட்பேக்கை போட்டுக்கிறது.
ஆ
இப்போ செருப்பு ஒன்று புதுசாக வந்திருக்குங்க.
ஆ என்ன சார்?
இந்த பெண்களுக்கு தான் மாடல் மாடலாக செருப்பு போடுறாங்க, ஹை ஹீல்ஸ் தான்.
ஏய்
அந்த செருப்பு போட்டுன்னு இந்த குண்டி மட்டும் தனி அப்படி தூக்கிடும்.
அது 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 அந்த பேர் அதுக்கு பேர் என்ன?
ஹைகில்ஸ்.
முண்டா ஹீல்ஸ், ஹைலீஸா சொல்லாத, நான் வந்துட்டேன். ஆமா,
ஆமாம், அவங்க பெரிய ஃபாரின் பரம்பரை, குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க.
இவங்க அப்படியே பேரு இது.
ஹீல்ஸு மொகர, அதுக்கு பேரே ஹை ஹீல்ஸு தான். ஹைனா கொஞ்சம் உயரம், ஹீல்ஸ்னா போட்டிருக்க அந்த பூட்ஸ் கணக்கு, அதை போட்டு குண்டி இப்படி தூக்கிடும். தூக்கிட்டு நடக்கிற நடைய வாக்கணும்.
எப்படி சொல்லுங்க?
இதை விட வயித்தறிச்சு என்ன தெரியுமா?
என்ன?
சுடிதார் போடுறீங்கல்ல, சுடிதார் சரி போடுங்க, போடுங்க, போடு போடுங்க, போட வேணாம்னு சொல்லலை.
ஆமா, என்ன? ஏன் போறதுக்கு தானே சுடிதாரு. என்ன போடு போடனா என்ன?
சுடிதார் போடுற பெண்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உடம்புல அந்த அங்கங்கள் வெளியே தெரியாத அளவுக்கு மொத்தமாக கவர் பண்ணிடுறீங்க.
அப்படியா? ம்,
பாராட்டுறேன், சுடிதார் போடுறத பாராட்டுறேன்.
சரி.
அந்த சுடிதார் போடும் பொழுது கொஞ்சம் லூஸாக போட்டால் என்ன, லூஸுகளா டைட்டாக போடுறாங்களா, டைட் ஃபிட்டிங்கா
ஏன்?
எப்படி?
அந்த சுடிதாரை
ஆமா, அது
அப்பத்தாயே அழகு தெரியும்.
நல்லா தெரியுதே, நல்லா தெரியுதே, அழகு எவ்வளோ அழகாக தெரியுது. சரி போடுறீங்க, டைட்டாக போட்டாலும் சரி லூஸாக போட்டாலும் சரி, அது உங்கள் சௌகரியம்.
ஆ ஆமா
ம்,
மேலே போடுறாங்களே துப்பட்டா ஷால், ம் காரைக்கிட்டு தான் துப்பணும்.
ஆமா.
இப்போவே அவன் தாய்மாமன் துப்புறான் பாரு எப்படின்னு.
ஏன்?
இந்த ஷால் எதுக்கு கொடுத்துருக்காங்க?
எதுக்கு?
இலை மறைவு காய் மறைவு.
நீலாம் அப்படி பேசுவேன் தானே நான் எப்படி வளர்த்துருக்கேன் பாடுறா என் பிள்ளைய.
நல்லா தெரியுதாப்பா, நல்லா வளர்த்துருக்கேன்.
தெரியுதா?
ஆமாம், அதான் நாகரிகமாக போய்கிட்டு இருக்குல்ல. அப்போ இந்த துப்பட்டாவை எப்படி போடணும்னா, சில பெண்கள் வந்து ஷால் இப்படி போடுவாங்க, மறைச்சு போடுவாங்க சில பெண்கள்.
ஆமா
ஆமா.
சில பெண்கள் எப்படி போடுவாங்கன்னா இந்த ஷாலை தூக்கி இப்படி போடுவாங்க, இப்படி கழுத்தை ஒட்டி இப்படி போடுவாங்க. சில பெண்கள் எப்படி போடுவாங்க, இதே ஷாலை இப்படி மறைச்சு இப்படி போடுவாங்க. இப்படி போட்டாத்தானே அழகு.
ஆமா.
பெண்கள் எப்பொழுதுமே அங்கங்களை வெளியில் ஆபாசமாக காட்டக்கூடாது, இப்படி தானே.
ம்,
சில பொம்பளை பிள்ளைய போடுறதை பார்க்குறமே, கழுத்தரமாக ஓட்டி போட்டுக்கிட்டு என்ன பண்ண சொல்கிற, உன் கூட சேர்ந்துட்டேன்ல, திருப்பதி உண்டியல் கொடுக்குற மாதிரி விழுக்கு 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 நாருது.
ஏன் மாப்பிள்ள அப்படி படம்லாம் பாப்பியா?
அப்புறம் தூக்கி போட்டு செய்யாமல் சாமியாக மூடுவாங்க. இதில் ஆண்களை பூரா குறை சொல்கிறது, ஆம்பளையால் வந்து எங்களை கெடுத்து விட்டாங்க, எங்களை கெடுத்து விட்டாங்கன்னு.
திருகிட்டான்.
ஆமாம், என்ன நீட்டு உங்கள் நீட்டில் போய் இதெல்லாம் நீட்டிக்கிட்டு அடிக்க
பேசுறா தங்கா, விடாதடா, குடும்பமானதை காப்பாத்துறா.
பேசுமா.
ஏதாச்சும் பேசுன்னு சொல்லல தனியனே, ஏதாச்சும் பேசு.
ஆமாம், அதை விட்டுவிட்டு ஆண்களே குறை சொல்கிறது. நீங்களாம் ஆண்களுக்கு நன்றி சொல்லணுமா? எங்களுக்கெல்லாம் நீங்கள் கடமைப்பட்டவங்க.
ஆமா.
முதல் நன்றி கெட்டத்தனமாக பேசாத. எவ்வளோ நன்றி கெட்டத்தனமாக எங்கள் ஆம்பளையில பற்றி குறை பேசிக்கிட்டு இருக்க. ஆம்பளையிலே மோசம்னு ஒரு விஷயத்த நல்லா பேசணும்.
என்ன?
பஸ்ஸில் வந்த நாடகத்துக்கு, ஆமாம், பஸ்ஸில் ஏறணுன்னா கண்டக்டர் உனக்கு டிக்கெட் கொடுத்தாரா?
ஆமா ஆமா, கொடுத்தாதான்.
கண்டக்டர் உனக்கு டிக்கெட் கொடுத்தாரா?
ஏய் ஏ எந்த எந்த டிக்கெட் சொல்ற?
அப்பா சூர்யா, டிக்கெட்டுக்கு டிக்கெட் கொடுப்பதானே முறை.
ஆ, அது ரைட்டு தான்.
எந்த ஆமா ஆமா, இல்ல ஃப்ரீ பஸ் தான்.
டிக்கெட் கொடுத்தாருலம்மா, காசு கொடுத்தியா? ஆ, ஃப்ரீ பஸ். நல்லா கவனிச்சு பாருங்க, அரசாங்கத்தில் உங்களுக்கு எவ்வளவு சலுகைகள் பண்ணியிருக்காங்க.
என்ன?
பேருந்தில் ஏறினால் உங்களுக்கு ஃப்ரீ பஸ், காசு கிடையாது.
சரி. ஆ,
மாசமானா உங்களுக்கு ஆயிரம் ரூபா. சீ, மாசமானா அந்த மாசமானம்மா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபா ரேஷன் கார்டில்.
ஆமா, அதானே பார்த்தேன். ஆ,
இதெல்லாம் உங்களுக்கு அரசாங்கத்தில் கொடுக்குறாங்க.
ஆமா.
இதெல்லாம் ஆம்பளை நாங்கள்லாம் பாவம் தெரியுமா?
என்ன பாவம்?
எங்களுக்கு ஏதாவது இலவசம் கொடுக்குறாங்களா?
ஏன் உங்களுக்கு என்ன கொடுக்கல?
நாங்கள் ஏதாவது இலவசம்னு கேட்டோமா?
ஆ
அப்படியே எங்களுக்கு இலவசம் கேட்டால் என்ன கேட்போம்?
ஆ,
ஒரு குவார்ட்ரு வாங்கணும், ஒரு சைடிஸ் இலவசம் கொடுக்கலாம்ல. ஏன் அரசாங்கம் எங்களை மட்டும் ஏன் கவனிக்க மாட்டேங்குது?
ஏன் கவனிக்க மாட்டேங்க?
உங்களுக்கு ஏன் இந்த இலவசம் கொடுக்குறாங்க?
ஏன்?
என்னைக்கு பேருந்தில் இலவசம்னு சொன்னாங்களோ தக்காளி சரக்கில் இருபது ரூபாய் ஏற்றி விட்டாங்க.
ம்,
அது எங்கள் தலையில தான் வந்து விழுகுது. நாங்கள் என்னைக்காவது கோவப்பட்டிருக்கோமா, வருத்தப்பட்டிருக்கோமா? ஏன்னா நம்ம பொம்பளை பிள்ளைய தானே, போயிட்டு போகுதுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு பரந்தான்மையாக நாங்கள் விட்டு கொடுத்து போகிறோம்.
ஆ
அப்போ எங்களை மாதிரி ஆண்களை நீங்கள் என்ன பண்ணணும்?
ம் என்ன பண்ணணும்?
எங்களை மாதிரி ஆண்களை மண்டி ஓட்டு கையெடுத்து கும்பிடணும், கும்பிடணும்னு சொல்ல வந்தேன்.
ஏ அதானே பார்த்தேன். ஆ
அதை விட்டு விட்டு ஆம்பளையில பூரா குறை சொல்லியே பேசுறது. மொதல் குறை சொல்கிற பொம்பளையில கண்டாலே எனக்கு பிடிக்காது.
அப்படியா?
ஐம்பது ஆம்பளை சேர்ந்தா எந்த சண்டையும் வராது. நல்லா கவனிச்சுவார்.
என்ன சண்டை வராது?
ஆம்பளையால் ஐம்பது ஆம்பளையில் உட்காந்துருப்பாங்க, ஏதாவது சண்டை வருமா?
ஆ ஏன்?
அமைதியாக உட்காந்துருப்பாங்க.
ஆ
ரெண்டு பொம்பளையால் சேர்ந்தா போதும், அதோட அந்த குடும்பமே க்ளோஸு.
ம் ஏய், சுட்டு போட்டாலும் பொம்பளை இங்கே புரணி பேச வராது. அதை ஃபஸ்ட்டு கற்று வச்சுக்க.
என்னப்பா சுத்து போட்டாலுமா?
ஆ ஆமாம், புரணி பேச வராது பார்த்துக்க.
யாருக்கு சூத்து போட்டா?
ஏய், சுட்டு போட்டா.
மொகரை பாரு மொகரைய. ஆமாம், இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஆ இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரம் பார்த்துக்கிட்டு.
என்ன பண்ணுறீங்க? என்ன வியாபாரம்?
மாம்பழம்.
மாம்பழமா?
ஆமாம்.
நீ தான் ஒரு ஆள் உண்மையை சொல்கிற, மாம்பழ வியாபாரம் பார்க்குறேன்னு.
என்ன?
சில பொம்பளை பிள்ளையெல்லாம் என்கிட்ட நிறைய பொய் சொல்லுதுங்க.
ஆமாம். என்ன போய் சொல்கிறாங்க?
நான் வந்து பலாப்பழ வியாபாரம் பார்க்குறேன்னு சொல்லும்.
சரி.
நானும் போய் பார்ப்பேன், கடைசியில் பார்த்தா நொங்கு சைஸில் இருக்கும்.
ஆ அப்போ அதையும் போய் பார்த்துருக்க.
இப்படி தான் நான் ஏமாந்து ஓடுறது. நான் எதையும் விடுறது கிடையாது. இப்போ நீ ஏன் மாம்பழம் சொல்லிட்டு அப்போ இதே நான் பார்க்காம இருப்பேனா?
அதான் நீ எதையும் விட்டுறாத. எதை?
மாம்பழத்தை பார்த்தா தானே தெரியும் அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானு.
அதானே பார்த்தேன்.
இந்த மாம்பழத்துக்கு எவ்வளோ கிராக்கிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
ஆ ஆமாம், நல்லா சுத்தமாக இருக்கு.
சரி, பழம் சுத்தமாக இருக்கா? நீ சுத்தமாக இருக்கியா?
ஏய், பழம் சுத்தமாக இருக்குல்ல?
வெக்காலுக்கு சுத்தமாக இருந்தானே, சுத்தம் இல்லாமல் இருந்தால் எனக்கு என்ன? பழம் சுத்தமாக இருக்கா?
பழம் நல்ல இருக்கு.
கைப்படாத பழமா?
ஆமாம் ஆமாம்.
நீ மட்டும்தான் கை வச்சிருக்கியா?
நாம ஏன் மற்ற ஆள் எதுவும் வைக்கணுமா?
நீ ஏ லூஸ், அது உன் சௌரியம். நீ கொடுத்தா மற்ற ஆளு வைக்கத்தான் செய்வாங்க.
இல்லை இல்லை. ஆ
எப்பொழுதுமே பழத்தை பொத்தி வச்சுருந்தா தான் பழத்துக்கு மரியாதை, பழத்துக்கு பாதுகாப்பு.
ஆமாம்.
அப்படியா?
பழத்தை நீ லபக்குன்னு பழத்தை காமிச்சிட்டேன்னு வையி, அம்பிட்டு வெறியில தெரியுதுங்க, புட்டுச்சின்னு வை, கொட்டையை புதுக்காம விடாதுங்க.
ஆ
ஆஹா.
ஐயப்பா.
அதனால் உன் பழம் பத்திரம் சூதானமாக வச்சுக்க. அப்போ நீங்கள் வந்து மாம்பழம் விற்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரி. ஆமாம், நீங்கள்
நம்ம வியாபாரம் வேறு வியாபாரமா?
அது என்ன வியாபாரம்?
இந்த மாம்பழ வியாபாரம், லொட்டு லொசுக்கு இந்த வியாபாரம்லாம் கிடையாது.
அப்புறம்
குழந்தைகள் தின்னக்கூடிய தின்பண்ட வியாபாரம்.
அப்படி அப்படி என்ன வியாபாரம்?
எல்லாரும் சொல்லுவாங்க இந்த குர்குரே, லேஸு, கிண்டர் ஜாய், இந்த மாதிரி மிட்டாயெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த பொருள் நம்ம விற்பனை பண்ணுறது கிடையாது.
ஆமா.
அப்புறம்
அப்புறம்
நம்ம பாரதியார் நகர் தானே, ஆ இந்திரா நகர், இந்திரா நகர் நம்ம ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு மளிகை கடை நம்மளுக்கு வச்சு கொடுக்குறாங்க.
ஆமாண்ணே, இந்திரா நகர், இந்திரா நகர், இந்திரா நகர். ஆ
ஆ ஆ
ஆ அதில் வந்து பிள்ளைகளுக்கு தின்பண்டம் நீங்கள் இந்த கடல மிட்டாய், கொக்க மிட்டாய், பொறி உருண்டை மொத்த ஸ்டாக்கு கொண்டு வந்து இறக்குறது.
சரி.
அந்த வேலை தான் நம்ம பார்க்குறேன். ஆமாம், உங்களுக்கு தெரியாதா?
அப்படியா? ஆஹா ஆ
சொல்கிறேன். யாரோ தம்பி சின்ன பையங்க வாங்கய்யா, சும்மா ஒரு பையன் சின்ன மேடைக்கு வாங்க, வாங்க மேடைக்கு வாங்க, வாங்க வாங்க இப்போ சும்மா வாங்க இப்போ, பயப்படாத.
சும்மா வாங்க போ, ஒரு பையன் வாங்க.
அட வாடா பச்சை வாடா. ஆ சிரிச்சுக்கிட்டே வரேன் நினைக்கிறேன், பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்க விடுவாங்கன்ட்டு. வாங்க, பொம்பளை பிள்ளைலாம் கட்டி பிடிக்க விட மாட்டேங்க, வாங்க. சாப்பிட்டீங்களா? அங்கே மைக்கில் நில்லுங்க. அண்ணன் கேட்குற கேள்விக்கு சரியாக பதில் சொல்லணும். என்னப்பு நல்ல சத்தமாக பேசணும், பயப்படக்கூடாது. ஆ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்
ஆத்தாடி தொண்டை கட்டி இருக்கும் போல இருக்கே. நல்ல சத்தமாக பேசணும். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
ம் ஆம்பளை புள்ள நல்ல வீரியமா பேச வேணாமா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டா.
சாணி தள்ளிடுற போல இருக்கு. என்ன சாப்பிட்டீங்க? யோசிக்கிறேன்.
ரசம்.
ராஜா, நான் என்ன பிய பார்த்துன்னு கூட்டிட்டு போய் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க எங்கள் அண்ணன். நல்ல சாப்பாடு. உங்கள் பேர் என்ன?
வருண்.
ஆ, மருணா அருணா?
வருண் வருண் வருண்.
வருண். ஆ, நல்ல பேர் வருண், நல்ல பேராக இருக்கே. ஆ, சும்மா கையெல்லாம் கட்ட வேணாம், ஃப்ரீயாக இருங்க. பள்ளிக்கூடத்தில் தான் கையை கட்டுற இங்கேம்மா. என்ன படிக்கிறீங்க?
அஞ்சாம்.
அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறியாடா? இப்போவே வா. பரவாயில்ல பரவாயில்ல. படித்து என்ன வரணும்னு ஆசைப்படுற?
Police.
Very good very good. ஜோரா கை தட்டுங்கண்ணே. பிள்ளை மனசில் எவ்வளோ பெரிய ஆசை இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலே இந்த மாதிரி குழந்தைகளை நம்ம ஊக்குவிக்கணும்.
ஆமாம்,
பிள்ளை மனசில் பெரிய போலீஸ் ஆஃபீஸராக வரணுங்கிற ஆசை.
ஊக்குவிக்கணும். ஆமாம்.
தம்பி நல்ல பெரிய போலீஸ் ஆஃபீஸராக வந்து என்ன அந்த பிள்ளைய குறுகுறுன்னு பார்க்குற? டேய் கிழவனி பயல, திருட்டு புத்தி நிறையா இருக்குது, திருட்டு பயல. பெரிய போலீஸ் ஆஃபீஸராக வந்து இந்த பிள்ளைய முட்டிக்கு முட்டி உள்ளே தள்ளுறா.
ஆஹா,
தப்பு பண்ணா. சரி, உங்கள் பேர் வருண், அப்பா பேர் பாலகிருஷ்ணன், நல்ல பேர்.
பாலகிருஷ்ணன்.
அம்மா பேர்
ராமலட்சுமி.
ராமலட்சுமி. சரி, நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும். அண்ணன் கேட்குற கேள்விக்கு சரியாக பதில் சொல்லணும். என்னப்பு கையில் எத்தனை விரல் இருக்குது?
பத்து.
டேய் பெரிய போலீஸ் ஆஃபீஸராக வரணும்னு சொல்கிற, ஒரு கையில் அஞ்சு விரல், ரெண்டு கையில் பத்து விரலாக இருக்குது.
அஞ்சு. பத்து விரல்.
பொய் சொல்லக்கூடாது.
பத்து விரல்.
சாமி சத்தியமாக பத்து விரல் இருக்கா?
ஆமாம்.
ஆ, எங்கே எண்ணு பார்ப்போம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
சொன்னே சந்தையை விட்டுன்றியா பாருங்க. நல்ல சத்தமாக சொல்லு. ஒன்று ரெண்டு, நல்ல சத்தமா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
விட்டா அடிச்சு புடியாம போல இருக்கு நம்மளை, கடுப்புல என்றியான் புள்ள. அப்போ இங்கிலீஷ், இங்கிலீஷில் சொல்லுங்க. English
One two three four five six seven eight nine ten.
கைகுறா தம்பி, நல்லா படித்த பிள்ளை. அவன் மூத்திர தாங்க குடி, அப்பயாவது அறிவு வருதான்னு பார்ப்போம். எவ்வளோ அழகாக பேசுகிறான் பாரு. ஆ, இப்போ ஹிந்தி, ஹிந்தியில் சொல்லுங்க. ஹிந்தி, ஹிந்தி மாலும் நினைக்க போகிறேன். ஏன்டா உங்கள் அத்தா ஏன்டா எனக்கு ஹிந்தி தெரியல கூட்டிகிட்டு வந்து என்ன எதுவும் சொல்லிவிடாதடா தம்பி. ஆ, அப்போ ஹிந்தி தெரியாது. ஹிந்தி மாலும் நெகி மாலும். உனக்கு ஹிந்தி தெரியுமா? நெகி மாலும்
என்ன உங்களுக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியுமா?
நோத்தா மாலும்
ஐயோ,
கொஞ்சம் கொஞ்சம் தோட தோட மாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
பரவாயில்ல, இந்த பிள்ளைக்கு ஹிந்தி தெரியுமா? உங்களுக்கு?
எனக்கு தெரியாதுண்ணே.
உனக்கும் தெரியாதா தம்பி?
ஆ.
உனக்கு தெரியாதுல? அண்ணன் சொல்லித்தரேன்.